முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் எழுதிய புறநானூற்றுக் கவிதை குடிசைதான் ஒருபுறத்தில் கூறிய வேல்வாழ் வரிசையாய் அமைந்திருக்கும் வையத்தை பிடிப்பதற்கும் வம்பகை முடிப்பதற்கும் வடித்து வைத்த படைக்கலம் போல் மின்னும் எளிரும் புலியின் குகையினிலே அழகில்லை புதுமையன்று கிளியும் மெய் சிலிர்ப்பும் கீழிறங்கும் தன்மையும் தலைக்காட்டா மானத்தின் உறைவிடம் மறவன் மாளிகை இல்லத்து வாயிலிலே கிண்ணத்து சோற்றோடு வெள்ளத்தை சிறிது கலந்து வயிற்றுக்குள் வழியனுப்ப பொக்கை வாய்தனை திறந்து பிடியெண்ணம் எடுத்து போட்டால் பெருநரை கிளவி ஒருத்தி ஓடி வந்தான் ஒரு வீரன் ஒரு செய்தி பாட்டி என்றான் ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றாய் ஆண்மகனானி தம்பி மூச்சுக்கு மூச்சு இடைவேளை ஏற்படட்டும் பின் பேச்சுக்கு தொடக்கம் செய் என்றாள் அந்த கிண்டலுக்கு போன கிழட்டு தமிழச்சி வேடிக்கை நேரம் இதுவெல்ல பாட்டி உன் வாடிக்கை கேலியை விட்டுவிடு மடிந்தான் உன் மகன் களத்தில் என்றான் மனமுடிந்து நிமிர்ந்தாள் தாய்க்கிழவி ஒரு முறை தாயம் மாடுகையில் காய்களை வெட்டுவதுண்டு களமும் அதுதான் காயம் மார்பிலா முதுகிலா கலருவாய் என்றாள் என்றான் கிளவி துடித்தனள் இதயம் வெடித்தனள் வாளை எடுத்தனள் முளவொலித்த திக்கை நோக்கி முடுக்கினாள் வேகம் கோளைக்கு பால் கொடுத்தேன் குப்புற வீழ்ந்து கிடக்கும் கோழைக்குப் பெயர் போர் வீரனாம் முன்பொரு நாள் பாய்ந்து வந்த ஈட்டிக்கு பதில் சொல்ல மார்பை காட்டி சாய்ந்து கிடந்தார் என் சாகாத கண்ணாளர் அவருக்கு பிறந்தானா அடடா மானம் எங்கே குட்டி சுவருக்கும் கீழாக விழுந்து பட்டான் இமய வரம்பினிலே வீரம் சிரிக்கும் இங்கு வீணை நரம்பினிலே இசை துடிக்கும் அதுவும் மானம் மானம் என்றே ஒலிக்கும் மதுவும் சுறாவும் உண்டு வாழும் மானமற்ற வம்சமானி ஏடா மரத்தமிழ் குடியிலே மாசு தூவி விட்டாய் மார்வு கொடுத்தேன் மகனாய் வளர்த்தேன் தின்று கொழுத்து கொளுத்து தோல் கிழங்கே தினவெடுக்கவில்லையா அந்தோ வேலுக்கு வழி சொல்ல வகையற்ற கோழையே என் வீரப்பாலுக்கு வழி சொல்வாய் என்று கதறினாள் என்பதை நெருங்கிய ஏழை கிளவி சென்றங்கு செருமுனையில் சிதறிக் கிடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டிப் பார்த்தாள் அங்கு நந்தமிழ் நாட்டைக் காக்க ஓடிற்று இரத்த வெள்ளம் பிண குவியலிலே பெருமூச்சு வாங்க நடந்தாள் மணப்பந்தலிலும் அந்த மகிழ்ச்சி இல்லை மகன் பிறந்தபோது மகிழ்ச்சிக்கு எல்லை உண்டு அவன் இறந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி இதை கண்டாள் இதயம் குளிர்ந்தாள் எதை கண்டாலும் இனி கவலை இல்லை என் மகன் வீரனாய் இறந்தான் என்றாள் அறுத்தெரிய இருந்தேன் அவன் குடித்த மார்பை அடடா கருத்தெறிய சொன்ன கயவனெங்கே வாழிங்கே அவன் நாக்கங்கே கலைஞர் பிறந்த நாளில் நானும் பிறந்தேன் என்பதில் அடைகிறேன் நன்றி